Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
தமிழ்நாட்டுல ஒரு ஆளுமை உருவாகி இருக்கிறார். ஜனங்க வந்து பார்க்கணும், அவரை பேசுறதை கேட்கணும், நேரில் சந்திக்கணும்னு விரும்புற ஒரு ஆளுமை தன்னிச்சையா வருது, ஸ்பான்டேனியஸா வருது. It is not organised or arranged. அவருக்கு இதெல்லாம் தெரிஞ்சதாலதான் ரொம்ப ரிஸ்ட்ரிக்டட் மூவ்மெண்டா வச்சிட்டு இருந்தாரு. ஆனா அவரை சும்மா இல்லாம பனையூர் பண்ணையார், ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்றாரு. அமைச்சர் சேகர் பாபு சொல்லிட்டு இருந்தாரு ரொம்ப நாளா, அவர் வெளியே வெளியே வந்துட சொல்லாதீங்க, அவர் பனையூர் வீட்லயே இருக்க சொல்லுங்க. இப்ப என்ன சொல்லுவாருன்னு தெரியல.
திடீர்னு நேத்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பிரஸ் மீட்டை கொடுத்ததாக இருக்கட்டும், இதெல்லாம் எதற்காக அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்புது இல்லையா சார்?
பொலிட்டிக்கல் பார்ட்டியை ஸ்டார்ட் பண்ணி 15 மாசம் ஆயிடுச்சு. பொலிட்டிக்கல் லீடர் ஆயிட்டாரு. அவர் வந்து சென்னையிலிருந்து கிளம்பும் போது செய்தியாளர்கள் மூலமாக அவங்க தொண்டர்களுக்கு ரசிகர்களுக்கு ஒரு செய்தியை பாஸ் பண்றதுக்காகத்தான் அவர் வந்து செய்தியாளர் சந்திப்பையே பயன்படுத்தினார் நான் நினைக்கிறேன். அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாழ்வாங்க. உண்மையான தொண்டர்கள் மேல் இருக்கிற பாசத்தாலதான் அவர் ஒரு கடிதமே எழுதினார். அவர் வேணான்னா கூட இல்ல நாங்க பார்த்துட்டு தான் போவோன்ற மாதிரி காவல்துறையும் எவ்வளவு கடுபிடி பண்ணி பார்த்தாங்க, திணறிட்டாங்க. இது போக போக சரியா வந்து ரசிகர்கள்ல இருந்து தொண்டர்களா மாறி இருக்காங்க. தொண்டர்கள்ல இருந்து ஒரு பொறுப்புள்ள கட்சி ஊழியர்களாக மாறுறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். இது வந்து பார்க்க வர்றதுன்றது அப்படி வந்து அதை வந்து கடந்து போயிட முடியாது. இதுல பாலிடிக்ஸ் இருக்குங்க. எம்ஜிஆர் ஞாபகம் தான் வருது. 12-13 மாசம் இருக்குங்க எலெக்ஷனுக்கு. அதுக்குள்ள என்னென்ன நடக்கலாம். விஜய் தனித்து நின்னார்னா எந்த கட்சிக்கும் மெஜாரிட்டி கிடைக்காத ஒரு சூழ்நிலை தாங்க உருவாகும்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது அரசியல் விமர்சகர் திரு மதிவாணன் சார் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ கோவை பூத் கமிட்டி மீட்டிங்க்கு அப்புறமா மதுரையில இந்த பூத் கமிட்டி மீட்டிங் நடக்க போறதா சொல்லியிருந்தாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே விஜய் அவர்கள் மதுரைக்கு ஒரு என்ட்ரியை கொடுத்திருக்காரு. சோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது வந்து கட்சி சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியே கிடையாதுங்க. அவர் வந்து ஜனநாயகன் படத்தின் கடைசி ஷெட்யூல் இன்னும் ஒரு 4-5 நாள் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் கொடைக்கானல்ல. அதுக்காக போற வழியில அவர் மதுரை போயிருக்காரு. பட் இந்த செய்தி பரவி வந்து மக்கள் அதிக அளவில் வரவேற்றிருக்கார்கள். கோவைக்கு ஈக்குவலான்னு கூட சொல்லலாம். ஸோ இது வந்து கட்சி நிகழ்ச்சியே கிடையாதுங்க. அதாவது ஒரு விஷயம் என்ன தெளிவாகுதுன்னா, தமிழ்நாட்டுல ஒரு ஆளுமை உருவாகி இருக்கிறார். ஜனங்க வந்து கரிஸ்மாட்டிக் லீடர்னு வாங்க இல்லையா ஆங்கிலத்துல. ஜனங்க வந்து பார்க்கணும், அவரை பேசுறதை கேட்கணும், நேரில் சந்திக்கணும்னு விரும்புற ஒரு ஆளுமை. இன்னைக்கு தமிழ்நாட்டுல அந்த மாதிரி ஆளுமை வேற யாரும் இல்லை. அதாவது ஜெயலலிதா, எம்ஜிஆர் அவங்கெல்லாம் மறைந்ததுக்கு பிறகு இன்றைக்கு வந்து இருக்கிற ஆளுமை விஜயாகத்தான் எனக்கு தெரியுது. விஜய் மேல மக்கள் காட்டக்கூடிய அன்பு, ஆதரவு, அவங்க கொடுக்குற வரவேற்பு, இதெல்லாம் வந்து தன்னிச்சையா வருது, ஸ்பான்டேனியஸா வருது. It is not organised or arranged.
இப்போ இத்தனை நாளா வந்து அவரு போயிட்டு வந்தது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாம இருந்தது. படத்துக்காக போற விஷயங்கள் யாருக்குமே தெரியாம இருந்தது. ஆனா திடீர்னு நேத்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பிரஸ் மீட்டை கொடுத்ததாக இருக்கட்டும், அதே மாதிரி அவர் மதுரைக்கு வரேன், அந்த வழியா தான் போற, கொடைக்கானல் நான் போக வேண்டியது இருக்கு அப்படின்னு சொன்னதாகட்டும், இதெல்லாம் எதற்காக அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்புது இல்லையா சார்?
அவர் நடிகராக இருந்த வரைக்கும் பிரைவேட் சிட்டிசன். பட் our political பார்ட்டியை ஸ்டார்ட் பண்ணி 15 மாசம் ஆயிடுச்சு, பொலிட்டிக்கல் லீடர் ஆயிட்டாரு. அப்போ அது வந்து இனிமேல் வந்து நத்திங் சீக்ரெட். அவர் வந்து அவருக்கு பிரைவசி என்பதே இருக்காது. எங்க போனாலும் எங்க வந்தாலும் அவரை வந்து செய்திகள் வெளியே, இப்ப செய்தி ஊடகங்கள் பாருங்க, அவர் வந்து கிளம்புறார் சென்னையிலிருந்து வீட்டுல இருந்து கிளம்புறாருன்றதெல்லாம் காட்டுறாங்க. ஸோ பப்ளிக் ஃபிகர் ஆயிட்டாருன்னா அது வந்து எதுவும் ரகசியமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அவர் வந்து சென்னையிலிருந்து கிளம்பும் போது செய்தியாளர்கள் மூலமாக அவங்க தொண்டர்களுக்கு, ரசிகர்களுக்கு ஒரு செய்தியை பாஸ் பண்றதுக்காகத்தான் அவர் வந்து அந்த செய்தியாளர் சந்திப்பையே பயன்படுத்தினார் நான் நினைக்கிறேன். இது வந்து ரெகுலர் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸே கிடையாது.
அது இப்போ
நிருபர்கள் கேள்வி கேட்டு கரண்ட் பொலிட்டிக்கல் அஃபேர்ஸ்ல அதுக்கு அவர் பதில் சொல்றத அந்த மாதிரி அமைவதுதான் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். இது வந்து விஜய் செய்தியாளர்களை சந்தித்து அவர்கள் மூலமாக, ஊடகங்கள் மூலமாக அவர் என்ன அவங்க தொண்டர்களுக்கு சொல்ல விரும்பினாரோ அதை சொன்னார், அவ்வளவுதான். பட் இது வந்து ஒண்ணுமே இல்லாத இடத்துல something is better than nothing. செய்தியாளர்களே சந்திக்கல, செய்தியாளர்களை சந்திப்பாரா? ஏன் நம்ம அமைச்சர் சேகர் பாபு சொல்லிட்டு இருந்தாரா ரொம்ப நாளா, அவர் வெளியே வெளியே வந்துட சொல்லாதீங்க, அவர் பனையூர் வீட்டிலேயே இருக்க சொல்லுங்க, வெளியே வெளியே வந்துட சொல்லாதீங்கன்னு சொன்னாரு. இப்ப என்ன சொல்லுவாருன்னு தெரியல. அவர் வெளியே வந்தா என்ன ஆகும், தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு அவரை வரவேற்பார்கள்ன்றது இப்ப கோவையில மதுரையில நிரூபணமாயிருக்கு. மக்கள் ஆதரவு இருக்கிறதா, ரசிகர்கள் தான் அப்படின்லாம் அவரை சிறுமைப்படுத்தினாங்க. அதெல்லாம் வந்து இன்னைக்கு தவிடுபொடியாயிருக்கு. அவர் வந்து is a important political figure in Tamil Nadu அப்படின்றது எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு.
முன்னாடி வந்து ஒரு கடிதம், அதாவது இங்க பயணத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு கடிதம் வெளியிட்டு இருக்கிறாரு. அதுல வந்து எல்லாருமே வந்து நியாயமா நேர்மையா நடந்துக்கணும், அதே மாதிரி நான் வர்றப்பையும் போறப்பையும் யாரும் வந்து டிஸ்டர்ப் பண்ணாம டிசிப்ளின்டா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனாலும் இந்த ஒரு மதுரையில நடந்த சம்பவம் அப்படிங்கிறது வந்துட்டு எல்லாத்தையும் தகர்த்து நாங்க வந்து அவரை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்காங்க. சோ அவர் பேச்சையும் மீறி அவங்க நிறைய பேர் வந்து வந்திருக்காங்க, அவ்வளவு பேர் வந்திருக்காங்க. சோ இத ஒரு அரசியல் விமர்சகரா நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? இப்போ ஒரு அரசியல் தலைவரை வந்து இந்த அளவுக்கு இருக்கிற ஒரு விஷயமா?
இப்போ வந்து விஜய் வந்து கோயம்புத்தூர்ல நடந்த நிகழ்ச்சிகளால உண்மையிலே கொஞ்சம் மனம் வருத்தி, இந்த மாதிரி என்ன மனம் வருத்தம்னா, தன் மேல இவ்வளவு அன்பு இவ்வளவு ஆதரவு கொடுக்குறாங்க மக்கள்ன்றதுக்காக இல்லை. ஆனா அவங்க அதுக்காக செய்யற விஷயங்கள், ஹெல்மெட் போடாம பின்தொடர்வது, இருசக்கர வாகனத்துல நின்னுகிட்டு ஓட்டுறது, ஒருத்தர் பாத்தீங்கல்ல மரத்துல இருந்து குதிச்சாரு, இதெல்லாம் வந்து அவர்களுக்கு ஏதாவது உடல் ரீதியா காயமோ ஏதோ விபத்தோ நடந்துற போது அப்படின்ற ஒரு மெய்யான உண்மையான தொண்டர்கள் மேல் இருக்கிற பாசத்தாலதான் அவர் ஒரு கடிதமே எழுதினார். நீங்க தயவு பண்ணி இதெல்லாம் பண்ணாதீங்க, நீங்க அவாய்ட் பண்ணுங்க, உங்க அன்பை நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு இதை கட்டளைன்னு வேற சொன்னாரு. அன்பு வேண்டுகோள் மட்டுமில்லை, இது கட்டளைன்னுலாம் சொன்னாரு. ஆனா அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாழ்னுவாங்க மக்கள் வந்துங்க, அதெல்லாம் அவங்க வந்து அன்பால ஒதுக்கிட்டாங்க. அவர் வேணான்னா கூட இல்ல நாங்க பார்த்துட்டு தான் போவோன்ற மாதிரி காவல்துறையும் எவ்வளவு கடுபிடி பண்ணி பார்த்தாங்க, திணறிட்டாங்க அவங்க. நேத்து மதுரையில அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாம திணறியதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆக எல்லாவற்றையும் மீறிய ஒரு அன்பு ஆதரவு கொடுக்கணுன்ற போது மக்கள் சக்தி முன்னால எந்த சக்தியும் வந்து இது பண்ண முடியாது. ஸோ அதனால வந்து அவருடைய ரெண்டாவது அவருடைய தொண்டர்கள், அவருடைய ஆதரவாளர் எல்லாம் ஒரு 15 மாச குழந்தை தானேங்க. அவங்க ஒன்றும் பெருசா அரசியல்ல முதிர்ச்சி மெச்சூரிட்டி ஆயிட்டவங்க அப்படின்லாம், மெச்சூரிட்டி ஆகி 75 வருஷம் கட்சி 100 வருஷம் கட்சிக்காரனுங்களே எப்படி பப்ளிக்ல பேசுறாங்க, எப்படி பிஹேவ் பண்றாங்கலாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால வந்துங்க இது போக போக சரியாகும், மெல்லதான் சரியாகும், படிப்படியா தான். இப்போ அவங்க வந்து ரசிகர்கள்ல இருந்து தொண்டர்களா மாறி இருக்காங்க. தொண்டர்கள்ல இருந்து ஒரு பொறுப்புள்ள கட்சி ஊழியர்களாக மாறுறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். அதெல்லாம் நடக்கும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆனா மதுரை விமான நிலையம் முழுவதுமா டிவிகே தொண்டர்களால மட்டுமே வந்து சூழப்பட்டிருக்கு. அந்த இடத்துல வந்து ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா அந்த விமான நிலையத்துக்கு போறவங்களாகட்டும், அவங்கள டிராப் பண்ண வந்தவங்களாகட்டும், அவங்க எல்லாருமே வந்து போக்குவரத்து அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு இல்லையா? சோ இது வந்து இப்படி பண்றதுங்கிறது சரியா?
பப்ளிக் வந்து இடையூறு வரக்கூடாது, பப்ளிக் எந்த சிக்கலும் வரக்கூடாதுன்னு தான் அவர் வந்து சென்னையில கிளம்பும் போதே அவருடைய தொண்டர்களுக்கு ரசிகர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் விடுத்தாரு. அதுக்கு மேல அவரால் என்ன செய்ய முடியுங்க? அதாவது when police itself is failed to control the crowd, போலீஸே ஒன்றும் பண்ண முடியல என்பது இது மாதிரி சில நிகழ்ச்சிகள் நடக்க தான் செய்யுங்க. அதெல்லாம் நம்ம தவிர்க்க முடியாது. மக்களும் அதை புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு பாப்புலர் லீடர், ஒரு செரிஸ்மாட்டிக் பொலிட்டிக்கல் பர்சன் வந்து வரும்போது இது மாதிரி தள்ளு முள்ளு கூட்டம் சேர்றது, நெரிசல், இதெல்லாம் சகஜம்தான். அதுல ஒன்றும் பெரிய பப்ளிக் இடையூறு ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக காரங்க ரோடை மறிச்சு கூட்டம் போடுறாங்க, சேர் போட்டு ரோடுகளே மறிச்சிடுறாங்க. அவங்க வராங்கன்னு சொன்னா போக்குவரத்தை தடை பண்ணிடுறாங்க. இப்படி பல கெடுபிடிகள் பண்றாங்க. அதனால வந்து அது தவிர்க்க முடியாது தாங்க. பாப்புலரான ஆட்கள் இந்த மாதிரி வெளியே வரும்போது இதுக்குதான் அவரு ரொம்ப யோசிச்சு யோசிச்சு இருந்தாரு. ஆனா அவரை பனையூரை விட்டு வெளியே வா, வீட்டை விட்டு வெளியே வா, வருவியா வருவியா, 6 மணிக்கு மேல வருவியான்னா இப்ப வரேன்டான்ட்டு வந்துட்டாரு. ஸோ அவருக்கு இதெல்லாம் தெரிஞ்சதாலதான் ரொம்ப ரிஸ்ட்ரிக்டட் மூவ்மெண்ட்டா வச்சிட்டு இருந்தாரு. ஆனா அவரை சும்மா இல்லாம பனையூர் பண்ணையார், அவரு home from work from home politics பண்றாரு அப்படின்லாம் யார் நக்கல் அடிச்சது, யார் கிண்டல் அடிச்சது? இன்னைக்கு அவங்க தான் இப்ப பேசுவாங்க பப்ளிக் இன்கன்வீனியன்ஸ் ஆயிடுச்சுன்னு. அதனால வந்துங்க இதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாத விஷயங்கள் தாங்க.
ஒரு கூட்டம் அப்படிங்கிறது விஜயை பாக்குறதுக்காகவா இல்ல மற்ற கட்சிகளை பயமுறுத்துறதுக்காகவா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே வருது சார் இதை பார்க்கும்போது.
இது வந்து பார்க்க வர்றதுன்றது அப்படி வந்து அதை வந்து கடந்து போயிட முடியாது. ஏன்னா எவ்வளோ நடிகர்கள் வராங்க, ஒரு நாளைக்கு எவ்வளோ நடிகர்கள் ஏர்போர்ட்ல வராங்க, பல ஊர்களுக்கு போறாங்க. அதனால அப்படிலாம் கிடையாது. இதுல பாலிடிக்ஸ் இருக்குங்க. அதாவது வந்து எம்ஜிஆருக்கு அடுத்து தமிழ்நாட்டு மக்களை மிக அதிகமாக இளைஞர்களை பெண்களை ஈர்த்த ஒரு தலைவராக இன்னைக்கு விஜய் உருவெடுத்திருக்கிறார் என்ற ஒரு ஃபேக்டை வந்து நம்ம எவ்வளவுதான் போட்டு மூடி மறைக்க நினைச்சாலும் அது கிடையாதுங்க. அதான் உண்மை. நான் ரொம்ப தெளிவா சொல்றேன். 2-3 நாளைக்கு முன்னால முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தாரு. அதாவது வந்து 200 தொகுதியின் முன்னால சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்கள் 200இல் வெல்வோம்னு. இப்ப 234இலும் வென்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லைன்னு இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். நரேந்திர மோடி இருக்கார் இல்லையா, நம்ம பிரதமர், நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால அப்கி பார் சார்ச்சவ் பார்னர், அதாவது இதுக்கு மேல 400க்கு மேல்னாரு. ஆனால் ரிசல்ட் என்ன ஆச்சுங்க? 400 சொன்னவருக்கு குறைந்தபட்சம் அந்த 272 இருக்கு இல்லையா, minimum requirement for forming the government, simple மெஜாரிட்டின்னு வாங்க, அறுதி பெரும்பான்மை, அதுவே கிடைக்காம கடைசியில சந்திரபாபு நாயுடு கால்லையும் நிதிஷ்குமார் கால்லையும் விழுந்து இப்போ ஒரு கூட்டணியை வச்சுக்கிட்டு ஆட்சியை நடத்திட்டு இருக்காங்க. அதனால 400க்கு வருவோம்னு அவங்க கதியே இந்த மாதிரி ஆச்சு.
சார் இப்போ நீங்க
இப்ப இவங்க 200 234ன்றதெல்லாம் வந்துங்க ரொம்ப அவங்க எல்லாம் பயந்து போயிருக்காங்க. நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க, விஜய் வந்து இன்னொரு 15 மாசம், 15 12 13 மாசம் இருக்குங்க எலெக்ஷனுக்கு. அதுக்குள்ள என்னென்ன நடக்கலாம், அலையன்ஸுகள் எப்படி ஒன்னா உடையலாம், செதறலாம், சேரலாம், என்ன வேணா நடக்கலாம். ஆனா ஒண்ணுங்க, விஜய் தனித்து நின்னார்னா எந்த கட்சிக்கும் மெஜாரிட்டி கிடைக்காத ஒரு சூழ்நிலை தாங்க உருவாகும். அவரு இன்னும் முழுமையா இறங்கலை. இப்ப வந்து அடுத்தது அந்த மண்டல கருத்தரங்கெல்லாம் முடிச்சுட்டு அவரு ஒரு பாத யாத்திரையோ அல்லது தமிழ்நாடு பூரா அது எப்படி இந்த பிரச்சார வேன்லயே போவாரான்னு தெரியாது. ஆனா அப்படி போனாருன்னா கொஞ்சம் எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நேத்து நான் இன்னைக்கு காலையில பார்த்த ஊடகங்கள்ல அவர் மதுரை ஏர்போர்ட்டு அதை கடந்து நீந்தி போயிட்டாரு. ஆனா அதோட விடல, அவர் போற வழி கொடைக்கானலுக்கு போற வழி எங்கும் அங்கங்க அங்கங்க கிராமங்களுக்கு தோறும் மக்கள் நின்றுக்கிட்டு இதெல்லாம் பார்க்கும்போது தான் எனக்கு எம்ஜிஆர் ஞாபகம் தான் வருது. எம்ஜிஆருக்கு அந்த அளவுக்கு மக்கள் தன்னெழுச்சியா வந்து ஆதரவு கொடுத்தாங்க. அவர் வந்து திமுகல இருந்து வெளியேறி தனி கட்சி ஆரம்பிச்சப்போ அவருக்கு கிடைத்த எழுச்சி, வரவேற்பு, ஆதரவு இன்னைக்கு விஜய்க்கு கிடைக்கிறதா தான் நான் பாக்குறேன்.
கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ பேசப்பட்டுட்டு வர்றதா சொல்றாங்க. சோ அதுல இப்போ பாஜக அதிமுக அடுத்து தவெகவும் சேர போறதா ஒரு தகவல் கசிந்திருக்கிறதா சொல்றாங்களே சார், அது என்ன சார்?
இல்லைங்க, ஏன்னா அவர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. எல்லாத்தையும் வந்து விக்கிரவாண்டி மாநாட்டிலே தெளிவா சொல்லிட்டாரு. நமது தலைமையை ஏற்றுக்கொண்டு நமது கொள்கைகளை ஒப்புக்கொண்டு நம்மோடு இணைபவர்களுக்கு, அப்போ கூட்டணி யார் தலைமையிலன்றதுலதான் மிகப்பெரிய சிக்கல் வரும். இப்போ அதிமுக கூட்டணியில வந்து பாஜகல போய் விஜய் சேர்ந்தா எடப்பாடி விடுவாரா? அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு 20% 21% ஓட்டை இல்லையா? எக்ஸ் சீஃப் மினிஸ்டர் வேற. அதனால வந்து இது வந்து பொருந்தாதுங்க. அந்த கூட்டணியில அவரு போய் ஏங்க 10ஓடு 11 போய் சேர்றதுக்கு பாமக மாதிரி பிசிகா மாதிரி ஒரு கூட்டணியில போய் சேர்றதுக்காக வாங்க விஜய் 275 கோடி ரூபாய் ஒரு படத்துக்கு வாங்குற அந்த வாழ்க்கையை அந்த வருவாயை எல்லாத்தையும் விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதாவது அவரை பொறுத்தவரையில தவெக தனித்து ஆட்சி அமைக்கணும், ஆட்சி பொறுப்பை மாநிலத்துல தமிழ்நாட்டுல தவெக கட்சி நடத்தணும். ஆகவே அப்பதான் அவர் நினைக்கிறதெல்லாம் செய்ய முடியும். இன்னொருத்தர் ஆட்சியில போய் துணை முதல்வரா இணை முதல்வரா உட்காந்துக்கிட்டு அதெல்லாம் நடக்காது. ரெண்டாவதுங்க, அவர் எப்ப லஞ்ச லாவண்யமற்ற ஆட்சியை தருவோம், நிர்வாகத்தை தருவோம், அதாவது டிரான்ஸ்பரண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் தருவோம்னு சொல்லிட்டாரோ அப்ப அதிமுக அவுட் இல்ல.
இப்ப பாஜகவும் அவுட் இல்லை. இப்ப கரப்ஷன் நீங்க எடுத்தீங்கன்னா நம்ம நாட்டுல பாஜக, காங்கிரஸ், திமுக, அதிமுக எல்லாருமே வந்து இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்க கரப்ஷன்ல. அதனால வந்துங்க கரப்ட் ஃப்ரீ கவர்மெண்ட் கொடுக்குற ஒருத்தர் எப்படி இந்த கரப்ஷன்ல மூழ்கின இந்த கட்சிகளோட கூட்டணி வைக்க முடியும்? அது வந்து யதார்த்தத்திலே சரியில்லை. ஆனா பாஜகவோடு சேர்த்துருவாங்க, பேச்சுவார்த்தை நடக்குது, அமித்ஷா சொல்லிட்டாரு அப்படின்லாம் வதந்திகளை ஊடகங்கள்ல திட்டமிட்டு பரப்புகிறார்கள். அதுல எனக்கு துளியும் நம்பிக்கை இல்லை.
நன்றி சார்.
வணக்கம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.